தமிழகம் முழுவதும் ஓரணியினர் தமிழகம் உறுப்பினர் சேர்க்கை பணி விறுவிறுப்பாக நடத்தி வருகின்றனர். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருந்தாலும் திமுக தற்போது கையில் எடுத்து பிரச்சாரம் செய்ய என்ன காரணம் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெறுகிறது. அடுத்த தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்கும் வகையில் திமுக பல்வேறு முன்னெடுப்புகளை செய்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் வாக்குச்சாவடி தோறும் 30% வாக்காளர்களை சேர்க்கும் பணியை திமுக கையில் எடுத்துள்ளது. உறுப்பினர் பதிவுக்கென தனி செயலியும் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைத்து வாக்குச்சாவடி பகுதிகளிலும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து பரப்புரை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கு இன்னமும் 8 மாதம் இருக்கையில் எதற்காக இப்படி அவசரமாக திமுக புதிய புதிய திட்டங்களை வகுத்து மக்களை சந்திக்கிறது என்றால் மக்கள் அரசு மீது உள்ள அதிருப்தி காரணமாகவே இப்படி இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்காக திமுக முன்னதாக பல தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் செய்யப்பட்டு தேர்தல் பணிகளை தொடங்கியது. திமுகவில் ஏற்கனவே பெண் என்ற நிறுவனம் ஒன்றிணைந்து தேர்தல் வேலைகளை செய்து வருகிறது. அந்த நிறுவனம் மக்களிடத்தில் ரகசிய சர்வே எடுத்தது. அதில் மக்கள் ஆட்சி மீது அதிருப்தியில் இருப்பதால் இந்த முறை வெற்றி பெற முடியாது என்ற முடிவு கிடைத்ததால் அதிரடியாக இதுபோன்ற பணிகளில் வேலை செய்து வருகிறதா. குறிப்பாக கடந்த முறையெல்லாம் நமக்கு நாமே, உங்களுடன் ஸ்டாலின், மக்களுடன் முதல்வர், திமுகவின் புகார் பெட்டி போன்ற திட்டத்தை ஒவ்வொரு தேர்தலுக்கும் வகுத்து திமுக மக்களிடத்தில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் இதுபோல திட்டம் எல்லாம் கையில் எடுக்கிறது. ஆனால் இந்த முறை அப்படி கையில் எடுத்திருப்பதுதான் ஓரணியில் தமிழ்நாடு. இந்த திட்டம் பெரிய அளவில் கை கொடுக்கவில்லையா? மக்களை சந்திக்க திமுகவினர் சென்றால் இந்த ஆட்சியில் மக்கள் அடைந்த திட்டம் என்ன என்பதை கேள்வியாக கேட்க தொடங்கியுள்ளனர். ஒருமுறை ஸ்டாலின் நிர்வாகிகளுடன் வீடியோ கால் பேசுகையில் மக்கள் காஃபி எல்லாம் கொடுப்பதாக நிர்வாகி கூறியதற்கு அப்படியென்றால் நானும் வருவேன் என முதல்வர் கூறியது ட்ரோலாக மாறியது. ஒவ்வொரு முறையும் திமுக இப்படி கையில் எடுப்பது தோல்வியாக அமைகிறது. இந்தியாவில் நம்பர் 1 முதல்வர் என்று சொல்லிக் கொள்ளும் ஸ்டாலின் கூட்டணி என்னதான் பலமாக இருந்தாலும் இப்போது மக்களிடம் உள்ள அதிருப்தியால் தான் ஸ்டாலின் அனைத்து சமூக வலைதள பக்கத்திலும் விளம்பரம் கொடுக்க இப்போது புக்கிங் செய்து தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.